Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் அதாவது சப்போட்டா நிறைய பழுக்குது. இப்போ வந்து நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு பத்து பழம், பழம்னு சொல்ல முடியாது, செங்காய் அப்படி பறிக்கிறேன். ஏன் பறிக்கிறேன்னா, நல்லா பழுக்க விட்டுட்டேன்னா வவ்வால் வந்து சாப்பிட்ருது, இல்லாட்டி அணில் கொத்து அணில் கடித்து போட்டுருது, மற்ற பேர்ட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்ருது. அந்த சாப்பிட்டா கூட பரவாயில்ல, எல்லாத்தையும் கடித்து அதில் ஈ மொய்க்க ஆரம்பிச்சிது, சின்ன சின்ன கொசு மாதிரி. அது மற்ற பழத்தையும் பாதிக்குது. ஸோ அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன்னா, எல்லாத்தையும் வாரம் வாரம் அந்த பழங்களெல்லாம் பறித்து பறித்து நானே வீட்டிலே பழுக்க வச்சுக்கிறது. ஒரு வாரத்துக்கு பத்து பழம் பதினஞ்சு பழம் அந்த மாதிரி முக்கால் பழம் முக்கால் ப அதாவது பழுக்காததை எடுத்து பழுக்க வைக்கிறேன். அந்த காயாக இருக்கப்பயே, காய்னா நைன்ட்டி பர்சன்ட் அது காயாயிடும், அது இன்னொரு டென் பர்சன்ட் இருந்தால் பழுத்துரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்து நல்லா கழுவிட்டு, அதில் ஏன்னா பால் வரும், அந்த பாலெல்லாம் நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிடணும். தொடச்சிட்டு கார்ட்போர்டு அட்டை அட்டை பெட்டி சின்ன பெட்டியாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ பழங்கள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த காய்கள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் உங்களுக்கு ஹோல்ஸ் வந்து ஒரு நாலு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. சைடு அண்ட் சைடு எல்லா சைட்லேயும் நாலு சைட்லேயும் நாலு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த பழத்தை அப்படியே கீழே உங்களுக்கு பேப்பர் வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லை வைக்கோல் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இந்த பழத்தை அடுக்கி ஒரு பழுத்த வாழைப்பழத்தை எடுத்து அதில் வச்சிட்டிங்கன்னா ஒரு டூ டேஸ் நல்லா கவர் பண்ணி அந்த மேலே வந்து நல்லா மூ க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ டேஸ் விட்டுட்டிங்கன்னா எடுத்து பார்க்கும்போது பழம் வந்து சூப்பராக பழுத்திருக்கும். முன்னெல்லாம் வந்து நான் என்ன செய்வேன்னா, ஒன்று ரெண்டு காய்க்கும்போது எடுத்து ஒரு பவுலில் போட்டு அதை அரிசியில் வச்சு பழுக்க வைப்பேன். நல்லா பழுத்துரும். பட் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது அரிசியில் வந்து ஈரத்தன்மை வந்துடும். அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருந்தால் அரிசி கெட்டு போயிடும், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். ஸோ அது விட இது வந்து பெட்டராக தெரியுது எனக்கு. இது பழமும் நல்லா எந்த டேமேஜும் இல்லாமல் பழம் நல்லா இயற்கையாகவே பழுத்து நமக்கு கிடைக்குது. இது எப்படி வாழைப்பழத்தை வச்சதும் பழுக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வாழைப்பழத்தில் பழுத்த வாழைப்பழத்தில் பழத்தில் எத்திலீன் கேஸ், அதாவது பழ பழுக்கிறத தூண்டி வைக்கக்கூடிய ஒரு கேஸ் உற்பத்தி ஆகுது. அந்த கேஸ் தான் இந்த பழத்தை வந்து பழுக்க வைக்கிது. இந்த ப வாழைப்பழத்தை வந்து நம்ம ஒரு பேப்பரில் சுற்றியும் வைக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட வச்சிடலாம். பேப்பரில் சுற்றி வைக்கும்போது சீராக வந்து உங்களுக்கு அந்த எத்திலீன் கேஸ் ரிலீஸ் ஆகி பழத்துலேருந்து இது நேச்சுரலாக வருது. ஸோ வந்து இது எந்த பாதிப்பும் கிடையாது, நம்ம பழம் வந்து பழுத்துடும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மொத்தமாக பழுக்க வச்சு வேஸ்ட்டாக போகுது. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க வச்சிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு நல்லபடியாக யூஸ் ஆகும். நம்ம டெய்லி ஒரு பழமும் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் இதை இது சூ அதாவது நல்ல ஒரு கூலிங்கான பிளேஸில் வைக்காமல் கொஞ்சம் ஹாட்டான பிளேஸில் வச்சிடலாம். ஒரு பெஞ்சு மேலேயோ இதுலேயோ வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஹீட்டும் பழுக்கிறதுக்கு ஹீட்டும் தேவைப்படுது. ஸோ வந்து ஈஸியாக அது பழுத்துடுது. பழுத்த பிறகு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் கொஞ்சமாக பழம் பழுத்துருச்சு அப்படின்னா எப்படி பழுக்க வைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டப்படாமல் இந்த மாதிரி பழுக்க வச்சு இப்போ சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த மாங்காய்லாம் இப்போ இனிமேல் மாங்காய் சீசன் பழம் ப பழ சீசன் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்பைடு கல் வச்சு பழுக்க வைப்பாங்க. கார்பைடு கல்லில் என்ன வருது அப்படின்னா கார்ப் ஆக்ஸ் கால்சியம் கார்பைடு, அது அதிலிருந்து எத்திலின் கேஸும் அந்த அசிட்டிலின் கேஸும் ரிலீஸ் ஆகும். அது வந்து கெமிக்கல்ஸ். அந்த கெமிக்கல்ஸை வச்சு தான் பழத்தை பழுக்க வைப்பாங்க. அந்த மாதிரி பழுக்க வைக்கிறது தான் உடம்புக்கு ரொம்ப கெடுதல். ஸோ அதனால தான் நிறைய பழத்தெல்லாம் பிடுங்கி குப்பையில் கொட்டுவாங்க பாருங்கள். இனிமேல் அந்த மாதிரி நிறைய நடக்கும் நம்ம ஊரில். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக பழுக்க வச்சு சாப்பிடும்போது நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.